ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். காலையில் கம்பு இட்லி தேங்காய் சட்னி சிம்பிளாக முடிச்சாச்சு. ஏன்னா மத்தியானம் எறா தொக்கு விற்க போகிறேன், அதனால் காலையில் சிம்பிளாகவே முடிச்சாச்சு. பெரிய எறான்றதால ஒரு பத்து நிமிஷத்தில் டக் டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸி தாங்க. எறா தொக்கில் என்ன விதவிதமாக செஞ்சாலுமே எங்கள் வீட்டில் இந்த தக்காளி வெங்காயம் போட்டு தொக்காக வச்சு அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு பசைஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதான் எங்களுக்கு பிடிக்குது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நிறைய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி, மிளகு, சோம்பு, இஞ்சி போட்டு நம்ம அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை தண்ணி எதுவுமே ஊற்றலை. மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, எறா, குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா நான்வெஜ்ஜில் கொஞ்சம் எண்ணெய் மிதக்க மிதக்க இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மூடி வச்சுட்டா போதும். ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. அது பெரிய எறான்றதுனால நல்லாவே பெருசு பெருசாக தெரிஞ்சுது. ஆனால் பெரிய எறாவோட சின்ன எறா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் ஆகும். இது வந்து டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் மீன் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்தது, மசாலா போட்டு அதையும் வறுத்து ரசம் வச்சு மத்தியானம் சூப்பராக சாப்பிட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கலான்னு கடைக்கு போயிருந்தேன். அங்கே சின்ன சின்ன பசங்களுக்கு இந்த வெயில் காலம் ஏற்ற மாதிரி இந்த ஆஃப் ட்ரௌசர் பார்த்திங்களா, அதெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் நல்ல டிசைன் டிசைனாக இருந்ததுங்க. எப்போயுமே பெரிய கடையில் போய் வாங்காமல் இந்த சின்ன கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருப்பாங்க. சின்ன கடையாக இருந்தாலுமே நமக்கு பார்த்து எடுக்க எத்தனை ட்ரெஸ் வேணாலும் காமிச்சு காமிப்பாங்க. பத்து ட்ரெஸ்ஸு பிரித்து போட்டாலுமே பொறுமையாக சலிக்காமல் காட்டுவாங்க. அதே பெரிய கடையில் சரவணா ஸ்டோர்லலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது எடுத்து காட்டுங்கன்னா அந்த பசங்க இங்கே இருக்கும் போங்க அங்கே இருக்கும் போங்கன்னு தேட விடுவாங்க. அதெல்லாம் கடுப்பாக இருக்கும். அதனால முடிஞ்சளவு நான் பக்கத்தில் அந்த கடையிலே எடுத்துன்னு வந்துடுறது எனக்கு ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சி. அப்புறம் வரும்போது இந்த கடையில் எப்போவுமே வருஷம் வருஷமே நான் பார்ப்பேன், பலாப்பழம் அந்த சீசனுக்கு அவ்வளோ பழம் கொட்டி வச்சுருப்பாங்க. வெள்ளரிக்காய், இந்த வேர்க்கடலை, வாழைப்பழம், இந்த வெயிலுக்கு சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிறைய இருக்கும். இன்னும் பத்து நாள் போனால் நிறைய சீப்பாக கிடைக்குங்க பலாப்பழம். எப்போயுமே நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே தான் வாங்குவேன். வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்க, அப்படியே உரிச்சு உரிச்சு போடுவாங்க. அதெல்லாம் ஜங்ஷன் மாதிரி இருக்குமா, போகிறவங்க வரவங்க அப்படியே வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது பலாப்பழம். நைட்டுக்கு வந்து பூரி காளான் கிரேவி இதுதான் செய்ய போகிறேன். தக்காளி வெங்காயம் வதக்கிட்டு காளானை கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி, நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் டக்குன்னு ரெடி ஆகிடும் இந்த காளான் கிரேவி. பூரி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். என்ன தான் பால் பார்த்து பார்த்து நம்ம காய்ச்சி எடுத்தாலுமே வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி பால் பொங்கி ஊற்றிட்டு சரி சமையல்லாம் முடிச்சுட்டு கேஸை தொடச்சி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சமையல் பண்ணிகிட்ருக்கேன். பூரி பூரி இப்போ நைட்டில் எதுக்கு செய்கிறேன், மோஸ்ட்லி நைட்டில் செய்ய மாட்டேன். பசங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு நான் கடைக்கு போன நேரத்தில் அவங்க அப்பா கிட்ட நல்லா உத வாங்கியிருக்காங்க.
எனக்கு பாவமாக இருந்தது. ஏன்னா குழந்தைங்கள நான் அடிக்க மாட்டேன், அப்படி அடித்தாலும் நான் அடிப்பேன். வேறு யாராவது அடித்தா எனக்கு செம்ம கோவமாக வரும். ஆனால் என்ன பண்ணுறது, ஒன்றும் சொல்ல முடியல. பசங்களை தான் திட்டிகிட்டு இருந்தேன் நான். கொஞ்ச நேரம் இல்லைன்னா அமைதியாக இருக்கீங்களா அப்பப்போ? ஏன்னா அப்பப்போ அடியும் வாங்கணுங்க குழந்தைங்க. மாதத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வாங்கினாங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ இன்றைக்கி வாங்கின அடி ஒரு மாதத்துக்கு வரையும் தேரும். அது வரையும் கொஞ்சம் அமைதியாக சேட்டை பண்ணாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஆரம்பிப்பாங்க, திருப்பி ரெண்டு அடி விழும், திருப்பி கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. அதனால் சரி பிள்ளைங்க அடி வாங்குச்சு அப்படின்றதுக்காக டியூஷன் போயிட்டு வரதுக்குள்ளே பூரிக்கு மாவு பிசைஞ்சு காளாங்கிரேவி பண்ணேன். நான் தேய்ச்சி தரேன்ட்டு குழந்தை எல்லாத்தையும் அழகாக தேய்ச்சி கொடுத்துட்ட பாருங்க. நீ வீடியோ எடுக்கும்போது அழகாக வரமாட்டேது, மற்ற நேரத்துலலாம் எவ்வளோ சூப்பராக வந்துச்சு அப்படின்ட்டு சைடில் டிவி வேறு பார்த்துக்கிறேன். பார்த்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா தேய்ச்சி கொடுத்தா நான் அந்த பக்கம் பூரி எடுத்து சுட்டுகிட்டே இருந்தேன். சுட சுட குட்டி அம்மா சாப்பிட்டுனே இருந்தாங்க. இதுதான் நடந்தது. பசங்க ஜாலியாக கீழே கொஞ்ச நேரம் விளையாடுறாங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு கும்பல் விளையாடும், அதில் ஒருத்தர் விளையாட தெரியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியாது, போங்க அடிப்பாங்க. நான் அவுட் ஆகிட்டாலாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் ஒழுங்காக தான் விளையாடினேன் அப்படி அழுது சாதிச்சு தள்ளிடுவாங்க. அது மாதிரி தான் சின்னவ, தெரியலனாலும் தெரிஞ்ச மாதிரியே பில்டப் பண்ணுவாள். Okay, bye friends.